டங்கலான் படத்தில் ஜாக்கெட் இல்லாமல் நடித்தேன் நடிகை பரபரப்பு பேட்டி அந்தகன் வெளியிடுவதற்கு போர்ப்படமும் மறைமுகமாக உதவி இருக்கிறது கமலஹாசன் நடிகளும் சிவாஜி கணேசன் புறத்தில் ஒரு எம்ஜிஆர் அந்த வரிசையில் அந்தகன் படத்தில் பிரசாந்த் கொழுத்து வெயிலில் குடை இல்லாமல் நிற்க வைத்தார்கள் இப்போதும் அதன் வழி எனக்கு இருக்கிறது ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட்பாலி கட்னை என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேர்களுக்கு நன்றியும் வணக்கமும் போற்றுவார் போற்றட்டும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் என் கடன் உண்மை படத்தில் ஜாக்கெட் இல்லாமல் நடித்தேன் நடிகை பரபரப்பு பேட்டி நடிகை பிரீத்தி கரண் இவர் தங்களான் படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார் தங்களான் படத்தை ப ரஞ்சித் கதைத் கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் இந்த படத்தை ஞானவேல் ராஜா தயாரித்திருக்கிறார் இந்த படத்தில் விக்ரம் கதாநாயகனாக நடித்திருக்கிறார் இந்த படத்தில் எடுத்த கரண் யூடியூபில் பேசும் பொழுது நான் தங்களான் படத்தில் ஜாக்கெட் இல்லாமல் நடித்திருக்கிறேன் இது எனக்கு முதல் அனுபவம் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து பா ரஞ்சித் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் தங்களான் படத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேஷம் இருக்குது வாங்க டெஸ்ட் விட்டு எடுக்கணும் அப்படின்னாங்க போனேன் போனதும் இயக்குநருக்கு பாரஞ்சு என்னிடம் கேரக்டர் புத்தி விளக்குனர் இது மலைவாசிகள் பற்றிய படம் கோலாரில் தங்கத்தை தேடி புறப்படுகிற ஆதிவாசிகளுடைய படம் இதில் ஆசி ஆதிவாசியாக தான் நீங்கள் நடிக்கிறீங்க ஆதிவாசி பெண்கள் ஜாக்கெட் அணிய மாட்டார்கள் சேலை மட்டும்தான் அணிந்திருப்பார்கள் எனவே நீங்கள் ஜாக்கெட் இல்லாமல் நடிக்க வேண்டும் சேலையுடன் நடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் எனக்கு ஆரம்பத்தில் படி டென்ஷனாக இருந்தது கூச்சமாக இருந்தது வெக்கமாக இருந்தது மறத்து விடலாமா என்று பார்த்தேன் ஆனால் எனக்கு சினிமா ஆசை நிறைய இருந்தது சினிமாவில் எப்படியாவது நட்சத்திரிகை ஆக வேண்டும் என்ற பெரிய நூல் கூட இருந்தது சரி ஷூட்டிங் தானே என்று ஒத்துக்கொண்டு விட்டேன் படப்பிடிப்புக்கு சென்றவுடன் காரில் இருந்து எனக்கு தூக்கி வாரி போட்டது ஏனென்றால் அங்கே நான் மட்டுமல்ல நூற்றுக்கணக்கான பெண்கள் சேலை மட்டுமே உடுத்தியிருந்தார்கள் ஜாக்கெட் புரா அணியவில்லை எல்லோருமே இன்னை மாதிரி தான் இருந்தார்கள் ஆனால் எனக்கு வெட்கம் போய்விட்டது என்னை சுற்றியுள்ள அத்தனை பெண்களும் ஜாக்கெட் புரா இல்லாமல் இருக்கும்போது நானும் ஒரு பெண்தானே ஏன் நடிக்கக்கூடாது என்ற ஒரு தைரியம் என் மனதுக்குள் தோன்றியது அந்த கேரக்டராகவே நான் மாறிவிட்டேன் டைரக்டர் எப்படி வசனத்தை பேச வேண்டும் எப்படி மாடுலேஷன் பேச வேண்டும் எப்படி பாடி லாங்குவேஜ் என்பதெல்லாம் விளக்கமாக சொன்னார் பார் ரஞ்சித் அந்த படத்தில் நடித்தது எனக்கு ஒரு புதுமையான அனுபவமாக இருந்தது இந்த படத்திற்கு பிறகு எனக்கு நல்ல பெயர் கிடைக்கும் நிறைய படங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது ஏனென்றால் அட்டக்கத்தி மெட்ராஸ் காலா உட்பட்ட பல படங்களில் ரஞ்சித் இயக்கத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் இன்றைக்கு நட்சத்திர நடிக நடிகர்களாக இருக்கிறார்கள் நானும் அந்த கூட்டத்தில் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகிறேன் எனவே துணிச்சலாக நடித்தேன் பாத்திரத்தை பாருங்கள் மற்றபடி உடல்நலகை பார்க்காதீர்கள் தங்களான் ஒரு பார்ட் டைம் ஃபிலிம் என்றார் பிரித்தி கரண் தங்களான் படத்தில் கதாநாயகன் சியானுடன் பார்வதி மாளவிகா மோகன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் ஜி வி பிரகாஷ்குமார் இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறார் கேஇ ஞானவேல் தயாரித்திருக்கிறார் இந்த படத்தில் நடித்த மாளவியாமகன் நிறுவர்களிடம் பேசும்பொழுது நான் எந்த படத்திலும் இவ்வளவு துயரங்களை சோதனைகளை இடர்பாடுகளை சந்தித்ததே இல்லை பார் ரஞ்சித் படம் என்றால் வித்தியாசமாகவும் புதுமையாகவும் இருக்கும் ரசிகர்களுக்கு மிகவும் பிடிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அந்த ஒரே காரணத்துக்காக இந்த கேரக்டரில் நடிக்க ஒத்துக்கொண்டேன் இந்த படத்தில் நடிக்கும்போது இரவு நேரத்தில் நான் டாக்டரிடம் சிகிச்சைக்கு செல்வேன் கண்ணில் ஓடியது நீர் வடிந்தது என்றால் கண்ணில் லென்ஸ் வைத்திருந்தார்கள் லென்ஸ் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு கண் பாதிக்கப்பட்டது அது மட்டுமல்ல கொழுத்து வெயிலில் குடை இல்லாமல் இருக்க வைத்தார்கள் அனல் காற்றை அனுபவித்தேன் சர்மம் எல்லாம் கருப்பாகி தோல் உரிந்தது இதனால் சரும நிறுவன நிபுணரையும் சந்தித்து வந்தேன் அது இல்லாமல் இரவு நேரமானால் ஜுரத்தால் அவதிப்படுவேன் இதனால் தொடர்ந்து ஐந்து மருத்துவ சிகிச்சை நிபுணர்களின் மேற்பார்வையில் இருந்தேன் இப்போதும் அதை வலி எனக்கு இருக்கிறது ஐந்து டாக்டர்களை சந்தித்து சிகிச்சை தொடர் சிகிச்சை பெற்று வருகிறேன் என்றார் மாளவியா மோகன் இந்த படத்தில் அனுபவித்த வலியையும் சோதனையையும் படம் வெற்றி பெறுவதை பொறுத்து எனக்கு அடுத்தடுத்து படங்கள் வருவதைப் பொறுத்து தீரும் என்று நம்புகிறேன் இதுபோல் எந்த படத்திலும் நான் அனுபவித்ததில்லை என்றார் மாளவியா மோகன் கண் பார்வையிட்டவராக அந்தகன் படத்தில் பிரசாந்த் ஏற்கனவே கமலஹாசன் பார்வையிட்டவராக நடித்திருந்தார் நடிகளும் சிவாஜி நேசன் மாலை கண் பார்வையாளராக நடித்திருந்தார் ஒரு படத்தில் புறத்தில் ஒரு எம்ஜிஆர் பார்வையற்றவராக நடித்திருந்தார் அந்த வரிசையில் இப்போது பிரசாந்த் பார்வையற்றவராக நடித்திருக்கிறார் இந்த படத்திலே அவர் ஒரு பியானோ கலைஞன் இந்த படத்தில் நடித்த சமுத்திரகனி பேசும்பொழுது இந்த படத்தில் கண்ணை விரித்து கொண்டே கண் தெரியாத மாதிரி பாத்திரத்தில் நடித்திருக்கிறார் பிரசாந்த் நான் பல நேரங்களில் இந்த படத்தின் காட்சிகளில் இவன் உண்மையிலேயே பார்வையற்றவன் தானா இல்லை பார்வையற்றவன் மாதிரி நடிக்கிறானா என்று பல கோணங்களில் திரும்பி திரும்பி இவரை பார்த்திருக்கிறேன் ஆனாலும் அந்த பாத்திரமாகவே மாறியிருந்தார் பிரசாந்த் என்று சொன்னார் இந்த படத்தை பொறுத்தவரையில் த்ரிஷா ஊர்வசி மற்றும் பலர் முக்கிய இடத்தில் நடித்திருக்கிறார்கள் ஊர்வசி இந்த படத்தில் நடிக்கும் பொழுது நோய்வாய்ப்பட்டிருந்தார் ஆனாலும் சிகிச்சை அளித்து சரியான பிறகு வந்திருந்தார் பத்திரிகையாளரிடம் பேசும்போது உருவசி என்னை மிகவும் நன்றாக கவனித்துக் கொண்டார் தியாகராஜன் ஒரு இயக்குனர் மாதிரி அல்லாமல் ஒரு சகோதரர் மாதிரி என்னிடம் பழகினார் பேசிய தொகையை விட அதிகமாக எனக்கு பணம் கொடுத்தார் என்று சொல்லிவிட்டு சிரித்தார் உருவசி எல்லா தயாரிப்பாளர்களும் இப்படி இருந்துவிட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க ஹி ஹி என்றார் உருவசி இப்போது தினமும் உடற்பயிற்சி செய்து ஆஜான உடலை கொண்டிருக்கிறார் பிரசாந்த் இந்த படம் ஏற்கனவே இந்தியில் வந்து வசூலை அள்ளி குட்டிய படம் இந்த படத்தை தயாரித்து கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி தயாரித்திருக்கிறார் நடிகர் தியாகராஜன் ஏற்கனவே நடிகர் தியாகராஜன் சில படங்களை இயக்கியவர் அந்த அடிப்படையில் தன்னுடைய மகனை எப்படியாவது நட்சத்திர நடிகர் பட்டியலில் மீண்டும் இணைத்துவிட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு பணத்தை தண்ணீராக வாரி இறைத்து செலவழித்திருக்கிறார் அந்தகன் படத்தை தியாகராஜன் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தான் வருவதாக இருந்தது ஆனால் ஆகஸ்ட் தேதி தங்கலான் டிமாண்டி காலனி உட்பட பல படங்கள் வருவதால் ஆகஸ்ட் மு ஒன்பதாம் தேதிக்கு படத்தினுடைய வெளியீட்டை முன்கூட்டியே அறிவித்திருக்கிறார் தியாகராஜன் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி படத்துக்கு திரைக்கு வருகிறது அந்தகன் இந்த படத்தை பொறுத்தவரை குடும்பத்தோடு இந்த படத்தை பார்க்க வேண்டும் எந்தவித அசூயும் இல்லாமல் பார்க்க வேண்டும் ரசிகர்கள் சந்தோஷமாக பார்க்க வேண்டும் கொடுத்த காசுக்கு அதிகமாகவே அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த படத்தை தயாரித்து இயக்கியிருக்கிறேன் என்றார் தியாகராஜன் இந்த படத்துக்கு வெளியிடுவதற்கு மிகப்பெரிய உதவி புரிந்தவர் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் பெருந்தன்மையோடு இந்த படத்தினுடைய இசையை வெளியிட்டார் ஃபஸ்ட் லுக்கை வெளியிட்டார் விஜய் அவருக்கு என்னுடைய நன்றி அது மட்டுமல்ல கோட் படத்தில் ஒரு முக்கியமான வேடத்தில் அதுவும் வில்லனாக அல்ல விஜயுடைய தோழனாக நடித்திருக்கிறார் பிரசாந்த் நட்போடு அந்த படத்தின் படப்பிடிப்பில் நடந்து கொண்டார் விஜய் கோட் படத்தில் பிரசாந்த் நடிக்கிறார் என்று சொன்னதுமே பிரசாந்த் ரசிகர்களுக்கு ஏகப்பட்ட குஷி அது மட்டும் மட்டுமில்லை அந்தகன் படம் வெளிவர வழிபறுவதற்கு போட் படமும் மறைமுகமாக உதவி இருக்கிறது என்றார் பிரசாந்த் என்னுடைய நண்பர்களில் குறிப்பிடத்திருந்தவர் என்னுடைய முன்னேற்றத்தில் அக்கறை கொண்டவர் விஜய் என்று குறிப்பிட்டார் பிரசாந்த் இந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு மூன்று முறை தொடர்ந்து சமுத்திரகனி உருவசி த்ரிஷா ஆகியோர் வந்திருந்தார்கள் பிரசாந்த் திருமணம் எப்போது என்று கேட்கப்பட்டது என்றால் அவர் கஜலட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்டு அவரை விவரத்து செய்தார் கஜலட்சுமி ஏற்கனவே திருமணமாகி அவர் என்ற தகவலை மறைத்து பிரசாந்தை திருமணம் செய்து கொண்டார் எனவே விவாரத்து கேட்டு கோட்டில் மனு செய்தார் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடம் நடந்து இப்போது விவரத்தை பெற்றுவிட்டார் மீண்டும் திருமணம் இப்போது என்று கேட்டதற்கு எல்லாம் இறைவன் கையில் இருக்கிறது நிச்சயம் உங்கள் ஆசையோடு திருமணம் நடைபெறும் என்று சொன்னார் பிரசாந்த் நேரம் இது போன்ற பரபரப்பான புத்தம் புதிய தகவல்களுக்கு கிங் டுவெண்டி ஃபோர் இன்டூ செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன் ஜெய்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ்